45 நிமிட பயணத்தை வெறும் 12 நிமிடங்களாக குறைக்கும் மின்சார விமான டாக்ஸி 2026ஆம் ஆண்டு முதல் துபாயில் செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. ஜோபி ஏவியேஷனின் மின்சார விமான டாக்ஸியின் சோதனை ஓட்டம் ஜூன் 30 அன்று நடைபெற்றது. இந்த ஏரியல் டாக்ஸி மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகபட்சமாக 160 கிலோமீட்டர் வரை பறக்க முடியும். பைலட்டுடன் 4 பயணிகளை ஏற்றி செல்லும் திறன் கொண்டது. உதாரணமாக துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து பாம் ஜுமேரா செல்ல காரில் 45 நிமிடம் பயணிக்க வேண்டிய நிலையில் விமானத்தில் வெறும் 12 நிமிடங்களில் சென்றடையலாம். இந்த பறக்கும் டாக்ஸி ஹெலிகாப்டரை போன்று நின்ற இடத்தில் இருந்தபடியே செங்குத்தாக மேலெழும்பும் மற்றும் தரையிறங்கும். இந்த சேவை துபாய் விமான நிலையம் மற்றும் துபாய் மெரினா இடையே துவங்கி பின்னர் downtown Dubai, Palm Jumeirah பகுதிகளுக்கு விரிவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான டாக்ஸி சேவையை அமீரகம் முழுக்க விரிவாக்க ஜோபி திட்டமிட்டுள்ளது.